யூடியூபில் வீடியோக்களை பார்த்து துப்பாக்கி தயாரித்த இரண்டு பேர் போலீசாரால் கைது. தென்னிலங்கையில் கடும் போக்கில் வன்முறை கும்பல்கள். வாழ்வில் முதல் முறை ஊடகத்தை பார்த்து நடுங்கிய ranil. aljeseera நேர்காணலில் இருந்து வெளியேறிய பின்னர் ranil வெளியிட்ட பரபரப்பு தகவல். வெளியேறுவேன் என்று கூச்சல் குழப்பம். அரசு அலுவலகத்துக்குள் திடீரென்று புகுந்து அடித்து நொறுக்கிய மர்ம நபர். அலறி அடித்து ஓடிய ஊழியர்கள். பின்னர் விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல்கள். கணேமுல்ல சஞ்சீவ கொலையாளியை நீதிமன்று அழைத்து வர கடும் பாதுகாப்பு சிக்கல். இன்று விசாரணைக்கு வந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு நீதிபதி வழங்கிய உத்தரவு. பதிமூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளை கைப்பற்றிய போலீஸ். ஸ்ரீலங்காவில் புதைத்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டு வரும் பயங்கர ஆயுதங்கள். இந்திய மீனவர்கள் பதினான்கு பேர் கைது. வாரத்தில் இருமுறை ஸ்ரீலங்காவில் சிறை பார்க்க வரும் இந்திய சட்டவிரோத மீனவர்கள். ரணிலுக்கு மூளையில் பெரும் சேதம். பாராளுமன்றத்தில் ரணிலுக்கு பதிலடி கொடுத்த anura தரப்பு. பேருந்தில் ஏறிய மாணவர்களை கட்டாயமாக இறக்கிவிட்டு சென்ற நடத்துனர். இணையதளத்தில் வைரலாகி சிக்கலில் மாட்டிய பரிதாபம். தூக்கி எறிந்த அரசாங்கம். நாய் நடுக்கடலிலும் நக்கித்தான் குடிக்கும். பாராளுமன்றத்தில் தூய தமிழில் கலக்கிய அர்ச்சுனா. ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பது எனக்கு தெரியும். ஞானசார தேரர் பரபரப்பு அறிவிப்பு. இறுதி யுத்தத்தின் போது வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல். பகிரங்கமாக ஒப்புக்கொண்ட ranil. காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு திடீர் இடமாற்றம். anura அரசு அதிரடி முடிவு. வாடிக்கையாளர்களை ஏமாற்றும் வியாபாரிகள் முறைப்பாடுகளை வழங்குங்கள். ஓயல் பரீட்சை மேலதிக வகுப்புகளுக்கு தடை அமுலாகும் நடைமுறை. ஜனாதிபதிக்கும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. பேசப்பட்டது இதுதான். வெடித்து சிதறிய எலான் மஸ்கின் ஸ்டார்ஷிப் விண்கலம் விண்ணில் ஏவப்பட்ட சில நிமிடங்களில் அதிர்ச்சி. இன்று ஒளிபரப்பான aljeseera நேர்காணல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே அதிருப்தி வெளியிட்டுள்ளார். நேர்காணல் ஒளிபரப்பப்பட்ட சிறிது நேரத்தில் ஊடகங்களிடம் பேசிய விக்ரமசிங்கே, தொகுப்பாளர் மெஹிதி ஹசனுடன் இணைந்த மூன்று குழு உறுப்பினர்களில் இருவர் புலிகளுக்கு ஆதரவான தொடர்புகளை கொண்டிருந்ததாக குறிப்பிட்டார். மனித உரிமைகள் சட்டத்தரணியும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளருமான அம்பிகா சற்குணநாதன் கலந்துரையாடலில் ஒரு அங்கமாக இருப்பார் என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டது. எங்கள் கருத்தியல் வேறுபாடுகள் இருந்த போதிலும் நான் அவரை அறிந்திருப்பதால் நான் அதில் வசதியாக இருந்தேன். எவ்வாறாயினும் அவருக்கு பதிலாக வேறு இரண்டு குழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை நான் பின்னர் தான் கண்டுபிடித்தேன். அவர்களுக்கு புலிகளுக்கு ஆதரவான குழுக்களோடு தொடர்பு கொண்டுள்ளார்கள் என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டதென்று ranil விக்ரமசிங்கே கூறினார். பேட்டியின் வடிவத்தையும் அவர் விமர்சித்தார். அவர் தன்னுடைய பதில்களின் முக்கிய பகுதிகள் தவிர்க்கப்பட்டதாக குற்றம் சாட்டினார். நான் உள்ளூர் ஊடகங்களுடன் பேசும்போது அது நேரலையில் ஒளிபரப்பப்படுகிறது. அதனால் நல்லது மற்றும் கெட்டது இரண்டும் வெளிவரும். இருப்பினும் aljeseera என்னை இரண்டு மணி நேரம் பேட்டி எடுத்தது. ஆனால் ஒரு மணி நேர பகுதியை மட்டுமே வெளியிட்டது. அதில் பெரும்பாலானவற்றை எடிட்டிங் செய்திருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஹம்பாந்தோட்டையில் உள்ள அரசு அலுவலகம் ஒன்றுக்குள் திடீரென்று நுழைந்த நபரொருவர் அங்கிருந்த பொருட்களை அடித்து உடைத்து சேதப்படுத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களெங்கும் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. குறித்த அலுவலகத்துக்குள் நுழையும் நபர் அங்கிருந்த ஒரு கதறியை எடுத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இதன்போது அங்கிருந்த அரச ஊழியர்கள் கடும் பயத்துடன் அலறி அடித்துக் கொண்டு ஓடுவது போன்ற ஒரு காணொளி வெளியாகியுள்ளது. யார் என்றும் எதற்காக இவற்றை செய்கிறீர்கள் என்றும் கேட்டு முன்வரும் ஊழியர்களையும் அந்த நபர் தாக்க முற்படுகிறார். எனினும் ஏன் எதற்காக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது மற்றும் இதன் பின்னணி மற்றும் சம்பவத்துக்கான காரணம் என்ன என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஒன்பது சந்தேக நபர்கள் தொடர்பான வழக்கை விசாரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். அதன்படி குறித்த வழக்கு நேற்றைய தினம் தொலைக்காணொலி மூலம் விசாரிப்பதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதற்கமைய நீதிமன்ற பதிவகம் இது தொடர்பில் சிறை அதிகாரிகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யுமாறு அறிவித்தது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது ஏற்படக்கூடிய பாதுகாப்பின்மையை கருத்தில் கொண்டு நீதவான் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பான விரிவான விசாரணை தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறையும் தனி விசாரணையை தொடங்கியுள்ளது. அதன்படி குற்றப்புலனாய்வுத்துறையின் ஓ ஐ சி தலைமை ஆய்வாளர் எஸ் கே சேனாரத்தின உள்ளிட்ட அதிகாரிகள் குழு கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு வந்து தொடர்புடைய விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் குற்றச்செயல்களில் பயன்படுத்தப்பட்ட பதிமூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் கை துப்பாக்கிகளை போலீசார் கைப்பற்றியதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை பத்தொன்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் இவற்றில் பனிரெண்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் சம்பந்தப்பட்டவை எனவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக எடுத்துரைத்தார். மீதமுள்ள ஏழு சம்பவங்கள் தனிப்பட்ட தகராறின் விளைவாகும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் பதினான்கு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். மன்னாருக்கு தெற்கே உள்ள கடற்பரப்பில் பதினான்கு பேரும் நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்தது. அவர்கள் பயணித்த படகொன்றும் கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டோர் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கடற்றொழில் திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். பெராரி ஓட்டுநர் உரிமம் இருப்பதாக கூறியவர் அல்ஜசீராவுடன் மோதி சேதத்துக்குள்ளாகியுள்ளார். அவரின் மூளைக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தில் போக்குவரத்து அமைச்சுக்கான ஒதுக்கீடு மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே மிகவும் கவலையான செய்தியாக குறிப்பிட்டு குறித்த விடயத்தை தெரிவித்து விவாதத்தை ஆரம்பித்தார். அண்மையில் இடம்பெற்ற பெரிய வாகன விபத்தொன்று தொடர்பில் இங்கே அறிவிக்க வேண்டியுள்ளது. பெராரி ஓட்டுநர் உரிமம் இருப்பதாக கூறியவர் அல்ஜசீராவுடன் மோதி சேதத்துக்குள்ளாகியுள்ளார். அவரின் மூளைக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
பாடசாலை மாணவர்களை பஸ்ஸில் ஏற்ற மறுத்து அடாவடி செய்த பேருந்து நடத்துனர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டார். நுவரெலியா பகுதியில் பாடசாலை மாணவர்களை இலங்கை போக்குவரத்து சபை பஸ்ஸில் ஏற்ற மறுத்த பஸ் நடத்துனர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க சற்று முன்னர் பாராளுமன்றத்தில் அறிவித்தார். ஏபோச பஸ் நடத்துனர் மீது ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட்டு முடியும் வரை அவர் சேவையில் உள்ளிருக்கப்பட மாட்டார் என்றும் அவர் குறிப்பிட்டார். பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் விசேட கொள்கை ஒன்றை அரசாங்கம் வகுத்திருக்கும் சூழ்நிலையில் இப்படியானவற்றை அனுமதிக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாடசாலை மாணவர்களுக்கென்று இலங்கை போக்குவரத்து சபையின் ஊடாக வழங்கப்படும் பருவச்சீட்டை பேருந்து நடத்துனரிடம் காண்பித்த போதும் பருவச்சீட்டை வைத்திருக்கும் மாணவர்களை பேருந்திலிருந்து வெளியேறுமாறு நடத்துனர் தொடர்ந்து வலியுறுத்தியதாக தெரிவிக்கின்றனர். நாவலப்பட்டியிலிருந்து கினிகத்தனை ஊடாக கற்றன் வரை செல்லும் அரச பேருந்தில் அதிகமாக தமிழ் மாணவர்கள் இவ்வாறு புறக்கணிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது அரச பேருந்து நடத்துனரின் சொந்த பேருந்து அல்ல. பாடசாலை மாணவர்களாகிய நாங்கள் பணம் செலுத்தி பருவச்சீட்டை பெற்றுள்ளோம். எங்களால் பேருந்தை விட்டு வெளியேற முடியாது என்று மாணவர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த பேருந்து நடத்துனர், ஆம், இது என்னுடைய பேருந்து, நீங்கள் அனைவரும் பேருந்தை விட்டு இறங்குங்கள் என்று கூறும் காணொலி வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக அந்த காணொலியை மத்திய மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சோ ஸ்ரீதரன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டதோடு தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இச்சம்பவம் தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கேப்டன் டிப்போவின் முகாமையாளர் தெரிவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் குறிப்பிட்டார். இவ்வாறானதொரு நிலையில் பேருந்தின் நடத்துனர் போக்குவரத்து அமைச்சர் நாடாளுமன்றத்தில் அவர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தின் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றிக் கொண்டிருக்கும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தன்னுடைய உரையை ஆரம்பித்து, இது அவருக்கு விளங்காது, ஆகையால் நீங்கள் போய் சொல்லுங்கள் என்று புதுமொழியை கூறினார். அதற்கான விளக்கமாக நாயை நடுக்கடலில் விட்டாலும் அது நக்கித்தான் குடிக்கும் என்று கூறி தனது உரையை தொடர்ந்தார். யோசிக்கும் அளவுக்கு உங்கள் மண்டையில் ஒன்றுமில்லை என்றும் அவர் தெரிவித்தார். உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட ரிவோல்வர் துப்பாக்கி ஒன்றுடன் கடந்த புதன்கிழமை இருவர் கைது செய்யப்பட்டதாக பதுளை மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபர் சுஜித் வேதமுல்ல தெரிவித்தார். குறித்த துப்பாக்கியை வைத்திருந்த மகேங்கனை நாற்பதாம் இலக்க தொழில்துறை காலனியைச் சேர்ந்த அறுபத்தொரு வயதுடைய ஒருவர் மற்றும் துப்பாக்கியை தயாரித்ததாக கூறப்படும் பதியத்தலாவ பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய நபரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். பதுளை மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபர் சுஜித் வேதமுல்லவுக்கு கிடைத்த தகவலுக்கமைய பதுளை மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபர் சுஜித் வேதமுல்லவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய மகியங்கனை தொழில்துறை கொலனி பகுதியில் மேற்கொண்ட தேடுதலின் போது சந்தேக நபரின் வீட்டுக்கு அருகிலுள்ள ஒரு தொழிற்சாலையில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது குறித்த துப்பாக்கியை புதிய தலாவத்த பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் தயாரித்துள்ளமை தெரிய வந்தது. அதற்கமைய துப்பாக்கியை தயாரித்த சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா என கலகொடத்தை ஞானசார தேரர் குறிப்பிட்டார். ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்று தனக்கு தெரியும் என்று கூறிய அவர், பிரதான சூத்திரதாரி தொடர்பில் சகல தகவல்களும் தன்னிடம் இருப்பதாகவும், ஜஹ்ரானுக்கு பயிற்சி கொடுத்தது யார், தற்கொலை செய்ய வழிநடத்தியது யார் உள்ளிட்ட சகல ஆதாரங்களும் தன்னிடம் இருப்பதாக கூறினார். ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு தரப்பினருக்கு ஆதாரங்களை வழங்கிய பின்னர் நாட்டு மக்களுக்கு பகிரங்கமாக அறிவிப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது மருத்துவமனைகள் மீது விமான குண்டு வீச்சு தாக்குதல் இடம்பெற்றது என்பது உண்மை என முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்தார். சர்வதேச ஊடகமான aljeseeraவுக்கு ranil வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டார். இறுதிப் போரில் சிக்குண்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன. மருத்துவமனைகள் மீது விமான குண்டு வீச்சு தாக்குதல் இடம்பெற்றது என்பது உண்மையான விஷயம். எனினும் இது திட்டமிடப்பட்ட முறையில் பெருமளவு இடம்பெறவில்லை. இவ்வாறு ranil விக்ரமசிங்கே குறிப்பிட்டார். அத்துடன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்த போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டு விட்டதா என ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ranil விக்ரமசிங்கே எந்த சமூகத்துக்கும் இதுவரை நீதி வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், விமானப்படை விமானங்கள் மருத்துவமனைகள் மீது குண்டு வீசிய தருணங்கள் உள்ளன. இதற்காக சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த தாக்குதல் பெருமளவில் இடம்பெற்றது என்று நான் சொல்ல மாட்டேன் என அவர் குறிப்பிட்டார். சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் சிலருக்கு இடமாற்றம் மற்றும் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் குறித்த இடமாற்றம் மற்றும் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை காவல்துறை ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றினூடாக தெரிவித்துள்ளது. அம்பாறை சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பலசரக்கு கடைகளில் இன்று திடீர் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையில் டெங்கு களத்தடுப்பு பணியாளர்கள், பல்நோக்கு அபிவிருத்தி உதவியாளர் ஏ முசமில் முதலானோர் கலந்து கொண்டனர். இதன்போது மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற நொறுக்கு தீனிகளும் நிறக்குறியீடு இல்லாத பானங்களும் கைப்பற்றப்பட்டது. அத்துடன் அந்த கடையின் உரிமையாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய உத்தேசிக்கப்பட்டுள்ளது. காப்போத சாதாரண தர மேலதிக வகுப்புகள் மார்ச் மாதம் பதினோராம் தேதி நள்ளிரவு முதல் தடை செய்யப்பட்டுள்ளன. இலங்கை பரீட்சை திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போத சாதாரண தர பரீட்சையுடன் தொடர்புடைய அனைத்து மேலதிக கல்வி வகுப்புகள், கருத்தரங்குகள், பயிலரங்குகள், சமூக அல்லது பிற இலத்திரனியல் ஊடகங்களின் உதவிகள் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறித்து விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவுக்கும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கல்வித்துறையில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டதோடு இது தொடர்பாக செயற்படுத்தப்பட வேண்டிய புதிய சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது.
எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்ஷிப் விண்கலம் சோதனைக்காக விண்ணில் செலுத்தப்பட்ட சில நிமிடங்களில் வெடித்து சிதறியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விண்கலம் சோதனையை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நேரலையில் ஒளிபரப்பியது. நேரலை காட்சிகளின்படி ஸ்டார்ஷிப் விண்கலத்தின் இயந்திரங்கள் விண்ணில் ஏவப்பட்ட சில நிமிடங்களில் செயலிழந்தன. இதையடுத்து தெற்கு புளோரிடா மற்றும் பஹாமாஸ் அருகில் உள்ள வான் பகுதியில் விண்கலம் வெடித்து சிதறியுள்ளதாகவும் இதனால் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யூடியூபில் வீடியோக்களை பார்த்து துப்பாக்கி தயாரித்த இரண்டு பேர் போலீசாரால் கைது. தென்னிலங்கையில் கடும் போக்கில் வன்முறை கும்பல்கள். வாழ்வில் முதல் முறை ஊடகத்தை பார்த்து நடுங்கிய ranil. aljeseera நேர்காணலில் இருந்து வெளியேறிய பின்னர் ranil வெளியிட்ட பரபரப்பு தகவல். வெளியேறுவேன் என்று கூச்சல் குழப்பம். அரசு அலுவலகத்துக்குள் திடீரென்று புகுந்து அடித்து நொறுக்கிய மர்ம நபர். அலறி அடித்து ஓடிய ஊழியர்கள். பின்னர் விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல்கள். கணேமுல்ல சஞ்சீவ கொலையாளியை நீதிமன்று அழைத்து வர கடும் பாதுகாப்பு சிக்கல். இன்று விசாரணைக்கு வந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு நீதிபதி வழங்கிய உத்தரவு. பதிமூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளை கைப்பற்றிய போலீஸ். ஸ்ரீலங்காவில் புதைத்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டு வரும் பயங்கர ஆயுதங்கள். இந்திய மீனவர்கள் பதினான்கு பேர் கைது. வாரத்தில் இருமுறை ஸ்ரீலங்காவில் சிறை பார்க்க வரும் இந்திய சட்டவிரோத மீனவர்கள். ரணிலுக்கு மூளையில் பெரும் சேதம். பாராளுமன்றத்தில் ரணிலுக்கு பதிலடி கொடுத்த anura தரப்பு. பேருந்தில் ஏறிய மாணவர்களை கட்டாயமாக இறக்கிவிட்டு சென்ற நடத்துனர். இணையதளத்தில் வைரலாகி சிக்கலில் மாட்டிய பரிதாபம். தூக்கி எறிந்த அரசாங்கம். நாய் நடுக்கடலிலும் நக்கித்தான் குடிக்கும். பாராளுமன்றத்தில் தூய தமிழில் கலக்கிய அர்ச்சுனா. ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பது எனக்கு தெரியும். ஞானசார தேரர் பரபரப்பு அறிவிப்பு. இறுதி யுத்தத்தின் போது வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல் பகிரங்கமாக ஒப்புக்கொண்ட ranil. காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு திடீர் இடமாற்றம். anura அரசு அதிரடி முடிவு. வாடிக்கையாளர்களை ஏமாற்றும் வியாபாரிகள் முறைப்பாடுகளை வழங்குங்கள். ஓயில் பரீட்சை மேலதிக வகுப்புகளுக்கு தடை அமுலாகும் நடைமுறை. ஜனாதிபதிக்கும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. பேசப்பட்டது இதுதான். வெடித்து சிதறிய எலான் மஸ்கின் ஸ்டார்ஷிப் விண்கலம் விண்ணில் ஏவப்பட்ட சில நிமிடங்களில் அதிர்ச்சி.